சிக்கந்தர் முதல்ல ஆன்மீக குருவே கிடையாது, அவர் இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர். அந்த மலையை மீட்பதற்கான போராட்டத்துல தான் சிக்கந்தர் அதுல அந்த மலையில கொல்லப்படுறாரு. கொன்னவர் கம்பனராயர். கம்பனராயர் ஏன் வந்து கொல்றாரு தெரியுமா? திருவண்ணாமலையை ஆண்ட வல்லாள மகாராஜா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்க.
உள்ள போகும்போது தெற்கு கோபுரத்து வாசல்ல பாத்தீங்கன்னா மேல அவருக்கு சிலை இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் அவருக்கு வந்து திதி கொடுப்பார் ஒவ்வொரு திருவிழாவிலையும் குளக்கரையில வந்து. சிவபெருமான் வல்லாள மகாராஜாவை தன்னுடைய தந்தையாக பாவித்து திதி கொடுப்பார். அவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க வல்லாள மகாராஜா. மதுரையை ஆண்ட இஸ்லாமிய ஆக்கிரமிப்பு மன்னர்களால சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்டு கோரிப்பாளையத்துல வச்சு கட்டி தொங்க விட்டு உயிரோடு தோலை உரித்து மக்கள் பார்வையில் வைத்து அவர் அப்படியே தொங்க விட்டு கொல்றாங்க. இவ்வளவு கொடூரமாக அவர் கொல்லப்பட்டதற்கு பிறகு அவருடைய விதவை மனைவி உட்பட மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சதுதான் விஜயநகர பேரரசு. இவர் ஹொய்சால மன்னர். அதற்கப்புறம் தான் விஜயநகர பேரரசு ஆரம்பிக்கிறது. அந்த விஜயநகர பேரரசர்கள்ல ஒரு அரசர் தான் கம்பனராயர். அவர் முதல்ல வந்து திருவண்ணாமலையை மீட்கிறார். அதற்கு பிறகு மதுரையை மீட்கிறார் இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து. திருப்பரங்குன்றத்தை மீட்கிறார். அப்படி மீட்கும் போதுதான் சிக்கந்தர் கொல்லப்படுறார். இதுதான் வரலாறு. அப்போ சிக்கந்தர் என்றவர் ஆன்மீக குரு கிடையாது. அவங்க பாஷையில சுல்தான், எங்க பாஷையில இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர்.